கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
ஏன் நம் ஜெபத்தை ஆண்டவரிடத்தில் போகிறதில்லை? ஏன் ஜெபம் கேட்கப்படுவதில்லை? புலம்பல் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம், நான் சத்தமிட்டு கூப்பிட்டாலும் என் ஜெபத்துக்கு வழியை அடைத்து போட்டார். இந்த இடத்துல எரேமியா சொல்லுகிறத பார்க்கிறோம். நான் சத்தமிட்டு கூப்பிட்டாலும் ஆண்டவர் என்ன பண்றாராம், அந்த ஜெபத்தை கேட்காதபடிக்கு வழியை அடைத்து போட்டார் என்று பார்க்கிறோம். அப்போ ஜெப ஜெபம் ஜெபத்திற்கென்று ஒரு வழி இருக்கிறது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரு. அப்போ நம்மளுடைய ஜெபம் ஜெபத்துக்கு போகிற அந்த வழியை என்ன பண்றாராம், ஆண்டவர் வந்து கேட்காதபடிக்கு அடைத்து போட்டார், அடை அடைக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து புலம்பல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம், ஜெபம் உட்பிரவேசிக்க கூடாதபடிக்கு உம்மை மேகத்தால் மூடிக்கொண்டீர். இந்த இடத்துல மீண்டும் அதே எரேமியா சொல்றாரு, நாங்கள் ஜெபிக்கிற ஜெபம் உம்மிடத்துல உட்பிரவேசிக்காதபடிக்கு ஆண்டவர் என்ன பண்றாரா, மேகத்தால் மூடிக்கொண்டாராம். அந்த மேகம் நம்மளுடைய ஜெபம் ஆண்டவர்கிட்ட போகாதபடி ஆண்டவர் என்ன பண்றாரா, மேகத்தால் அந்த ஜெபத்தை உட்பிரவேசிக்காதபடி மேகத்தால் ஆண்டவர் மூடிக்கொண்டார் என்று பார்க்கிறோம். ஏன் ஆண்டவரை நம்ம சத்தமிட்டு ஜெபித்தாலும் அதுக்கு வழியை அடைத்து போடுகிறார்? நம்ம அந்த ஜெபத்துக்குன்னு உட்பிரவேசிக்கிற ஒரு வழி இருக்கிறது, அது போகாதபடிக்கு ஆண்டவர் என்ன பண்றாராம், மேகத்தால் மூடி கொள்ளுகிறதாக பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால் நீதிமொ நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. இந்த இடத்துல ஞானி சொல்லுகிறத பார்க்கிறோம். வேதத்தை கேளாதபடி, எப்ப இந்த ஆண்டு சொல்ற இந்த வேத வசனமே ஆண்டவர் தான் என்று பார்க்கிறோம். அப்ப இந்த சத்திய வேத வசனம் நம்ம கை கொள்ளாதபடிக்கு, அதற்கு செவி சாய்க்காதபடிக்கு நம்ம எவ்வளவு நீண்டு செபித்தாலும், எவ்வளவு சத்தமிட்டு புலம்பி செபித்தாலும் அந்த ஜெபம் எல்லாம் ஆண்டவருடைய பார்வைக்கு எப்படி இருக்கிறது என்றால் அருவருப்பா இருக்கிறதா. நம்ம ஜெபிக்கிற ஜெபம் ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு அருவருப்பா இருக்கிறது. காரணம் என்னவென்றால் ஆண்டவர் சொல்லுகிற கட்டளைகளை, ஆண்டவர் சொல்லுகிற கற்பனைகளை, ஆண்டவர் சொல்லுகிறதான வேத வசனங்களை அதை அசட்டை பண்ணிட்டு அந்த வேத வசனத்துக்கு நம்ம செவியை சாய்க்காதபடி நம்முடைய இஷ்டத்திற்கு நம்ம சத்தமிட்டு ஜெபித்தாலும் ஆண்டவருக்கு அது அருவருப்பானது. அருவருப்பானது அநேக வார்த்தைகள் நம்ம சொல்லலாம். எக்ஸாம்பிள் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். இந்த யாருன்னா வாந்தி பண்ணா, அல்லது இந்த நாய் கக்குறது அதெல்லாம் வாந்தி பண்ணா, யாருன்னா முகம் நல்லா வச்சுட்டு அழகா பார்க்குவாங்களா? பார்க்கவே முடியாது. முகம் என்ன பண்ணுவாங்க, சுழிச்சுக்கும் முகம், அப்படியே முகமே வேற மாதிரியே ஆயிடும். அதே போலத்தான் ஆண்டு நம்ம இப்படிப்பட்ட வேதத்தை கேளாதபடிக்கு நம்மளுடைய ஜெபங்கள் ஆண்டவருடைய முகம் இப்படிதான் சுளுக்கி பண்ணுமா. ஒரு அருவருப்பானது பார்த்தா யாருமே அதை போய் அந்த அந்த இடத்துல ரசித்து நின்று போய் பார்க்க மாட்டாங்க. முகம் சுளிக்கிற காரியமாய் காணப்படுது. அப்படிதான் நம்முடைய ஜெபம் வந்து ஆண்டவருடைய பார்வைக்கு முகம் சுளிக்கிற அளவுக்கு நம்முடைய ஜெபம் காணப்படுகிறது. ஆகவே தான் நம்முடைய ஜெபங்கள் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் போகிறது இல்லை என்று பார்க்கிறோம். அடுத்ததாக நம் ஜெபங்கள் ஏன் கேட்கப்படுவதில்லை என்று வாசிக்கும்போது நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அவர்கள் அதிகாலையிலே என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறாரு, அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவாங்க, நான் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அதிகாலையில் என்னை தேடுவாங்க, என்னை கண்டடைய மாட்டார்கள் என்று, என்னை காண மாட்டார்கள் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். காரணம் என்ன? அவர் அதிகாலையிலே தேடுறோமே, சத்தமிட்டு கூப்பிடுறோமே, ஏன் ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்க மாட்டுகிறார் என்றால், அதற்கு மேல் வசனம் நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள், நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை. அல்லேலூயா. அந்த இடத்துல சொல்றாரு, நம்முடைய தேவன் மகா இரக்கமுள்ள தேவன், அவர் நீடிய சாந்தம் உள்ளவர், அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். அப்போ ஜனங்க கூப்பிடும்போது ஏன் கே கேட்கப்படுகிறதில்லை, ஏன் உங்கள் ஜெபத்திற்கு பதில் இல்லைவென்றால் நம்மிடத்துல தான் குறை இருக்கிறது. ஆகவே தான் ஆண்டவர் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறதில்லை என்று பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், ஆண்டவர் கூப்பிடுகிற சமயத்தில் நம்ம என்ன பண்ணுறோமா, கேட்க மாட்டோம். நீங்கள் என்ன கூப்பிடுறீங்க, நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிறோமா. கூப்பிடுதுன்னா வேத வசனத்தின் மூலமாக, ஒரு எச்சரிக்கை செய்தியின் மூலமாக, எச்சரிக்கை பாடல்கள் மூலமாக, எச்சரிக்கை வார்த்தைகள் அட்வைஸ் மூலமாக நமக்கு அநேக நம்மளுக்கு சொல்லும்போது அதை நம்ம கை கண்டுக்காமே போகும். ஆண்டவர் அதான் சொல்கிறாரு, நான் கூப்பிட்டோம் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள், என் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன், நான் என் கையை நீட்டுறேன், ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கவனிக்கிற ஒருவனும் இல்லை என்று உங்கள் சொந்தமாய் நீங்கள் எல்லாம் செய்கிறீர்கள் என்று ஆண்டு சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் ஆலோசனைகள் எல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறேன், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இப்படி தான் போகணும், இப்படி தான் செய்யணும், இப்படி தான் பண்ணணும் என்று நான் ஆலோசனை சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, என்னுடைய ஆலோசனை எல்லாம் நீங்கள் தள்ளி போடுறீங்களே. என்னுடைய ஆலோசனை தள்ளி போட்டு மனுஷனுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்கிறீங்க, மனுஷன் சொல்லுகிற காரியத்துக்கு செவி சாய்க்கிறீங்க. ஆனால் நான் நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்லும்போது என்னை நீங்கள் வெறுக்கிறீங்க, என்னை தள்ளுறீங்க, என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள். நான் கடிந்து சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடிந் வெறுக்கிறீர்கள். நீதிமான் என்னை கொட்டுட்டும் அது என் தலை அல்ல தட்டுவதில்லை என்று சங்கீதக்காரன் சொல்கிறத. அப்போ தே தேவன் சில நேரங்களில் நம்ம யார் மூலியமாக எச்சரிக்கும் போது பேசும்போது நாம் என்ன பண்ணுறோமா, அசட்டை பண்ணுறோமா. ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு ஆண்டவருடைய கூப்பிடும்போது, ஆண்டவர் ஆலோசனை சொல்லும்போது நாம் வெறுக்கிறோமா, அவரை தள்ளுகிறோமா? அதான் ஆண்டவர் சொல்றாரு. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஆகையால் நான் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து, இது வரைக்கும் ஆண்டவரை யாரை பார்த்து நகைக்கிறதே இல்லை, ஆனால் ஆண்டவரை நகைக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு நம்ம ஆண்டவருடைய மனதுக்கு வேதனை உண்டா இருப்போம் என்றால் ஆண்டவரே நகைக்கிறார். நம்ம ஆபத்துக்கு வரும்போது நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் என்ன பண்றாரா, நகைக்கிறாரா. நகைத்து நீங்கள் பயப்பட காரியம் வரும்போது அகடியும் பண்ணுவேன், நான் பரியாசம் பண்ணுவேன், நான் நகைக்குவேன். நான் கூப்பிடும்போது நீங்கள் வரல, என்ன அசட்டை பண்ணீங்க, என்ன தள்ளி விட்டீங்க. இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஆபத்து, உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது என்னை நோக்கி நீங்கள் கூப்பிடுறீங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது, இப்போ என்னோட வேலையாக இருக்கிறது, நான் என்ன பண்ணுறேன்றா ஆக்கடியும் பண்ணுவேன் என்ற நகைக்கிறேன் என்று சொல்கிறாரு. அது மாத்திரமில்லை, நீங்கள் பயப்படும் காரியம் புசுல் போல் வரும்போது, ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும்போது, நெருக்கமும் இடுக்கமும் உங்கள் மேல் வரும்போது ஆகடியும் பண்ணுவேன். நீங்கள் இப்படி நெருக்கப்படுகிற சமயத்தில், ஒடுக்கப்படுகிற சமயத்தில், இப்படியெல்லாம் நீங்கள் உங்களுக்கு வர்ற நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா ஆகடியும் பண்ணுவேன் என்று சொல்லுகிறாரு. அந் அப்பொழுதுதான் நீங்கள் என்னை கூ நோக்கி கூப்பிடுவீங்களாம். ஆண்டவரை எடுத்த உடனே நகைக்கிறவர், எடுத்த உடனே தள்ளிவிடுகிற தேவன் அல்ல. ஏனென்றால் அவர் மகா பெரிய தேவன். அவர் தம்மிடத்தில் வருகிற பாவியை ஒருபோதும் தள்ளாத நேசர். ஆண்டவர் பொறுத்து பொறுத்து இளைத்து போனார் என்று பார்க்க ஆண்டவர் எவ்வளோ தவணை கொடுத்து அவருடைய ஆலோசனை கேட்பார்களா, என்ன என்னிடத்துல வருவார்களா என்று அவர் நீடிய சாந்தமுள்ளவராக இருந்துதான் அவர் பார்க்கிறார். ஆனால் நம்ம அவரை தள்ளிவிட்டு அவருக்கு நம்ம என்ன சொல்றது, அவரை கண்டு கொள்ளாமல் போய் கடைசி நமக்குன்னு ஒரு ஆபத்து, நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாராம், நான் உங்கள் ஜெபத்தை கேட்கிறது, நீங்கள் அதிகாலையிலே வந்து என்னை தேடினாலும், அதிகாலையிலே சத்தமிட்டு கூப்பிட்டாலும் நான் உங்களோட ஜெபத்தை கேட்கிறதில்லை என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். நீங்கள் ஏன் காரணம் என்னவென்றால் என்னோட ஆலோசனைகளை நீங்கள் கேட்கவில்லை, என் கடிந்து கொள்ளுதலை நீங்கள் வெறுத்தீர்கள். ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறாரு, என்னை நோக்கி நீங்கள் கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்கவே மாட்டேன். அவர்கள் அதிகாலையில் என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார். அதிகாலையில் என்னை தேடணும் என்று நீங்கள் விரும்பினாலும் என்னை நீங்கள் பார்க்க மாட்டீங்க என்று ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்த்து தேவனிடத்தில் திரும்புவோம்.
மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், அன்றி நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்ற சொல்லுகிறேன். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறாரு, நம்ம அடுத்ததாக நம்மளோட ஜெபம் கேட்கக்கூடாதபடிக்கு நம்ம எப்படி ஜெபிக்கிறோம் என்றால் மாயக்காரரை போல நாம் ஜெபிக்கிறோமா? மாயமாலான ஒரு ஜெபம்.
எல்லாரும் காணும்படியாக அநேக வார்த்தைகளை சொல்லி நம்ம ஜெபிக்கிற ஜெபம் அது கர்த்தருக்கு அருவருப்பாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். அதே வசனம் ஏழாவது தொடர்ந்து ஏழாவது வசனம் மத்தேயு ஆறு ஏழு இப்படியாக சொல்லுகிறது, அன்று நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அழுப்பாதீங்கள், அவர்கள் அதிக வசனி வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். இந்த இடத்துல பார்க்கிறோம், நம்ம எப்படி நம்ம ஜெபிக்கிறோம் என்றால் அஞ்ஞானிகளை போல வீண் வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறோமா? நம் ஜெபம் கேட்கக்கூடாதுக்கு காரணம் மாயக்காரரான ஒரு தோற்றத்தை அணிந்து நம்ம ஜெபிக்கிறோம். வீண் வார்த்தைகளை சொல்லி கர் ஒவ்வொரு ஜெபங்களிலும் ஆண்டவருடைய வசனங்களை சொல்லி தான் ஜெபிக்கணும். ஆனால் நம்ம எப்படி ஜெபிக்கிறோமா? வீண் வார்த்தைகளை, தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி அதிகம் இப்படி ஜெபிக்கிறதுனால், அதிகமாக நம்ம ஜெபிக்கிறதுனால் ஆண்டவர் கேட்பார் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கிறோமா? ஆகவே தான் இப்படிப்பட்ட ஜெபங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லை, ஆண்டவர் கேட்கப்படுகிறதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அடுத்ததாக நாம் பார்க்கிறோம் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார், நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால். ஆமென். இந்த இடத்துல என்ன பார் நம்ம பார்க்கிறோம்னா, நாம் ஏற்றபடி ஜெபிக்கிறதெல்லாம் ஆண்டவருக்கு எப்படி பிரியம், ஆண்டவருக்கு எப்படி ஏற்றபடி ஜெபிக்கணும் என்று நம்ம அறியாமலே ஜெபிக்கிறோமா? எப்படி ஜெபிக்கணும் என்று அறியாமலே ஏற்றபடி ஜெபிக்காதபடினால்தான் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது என்று நம் வேதத்தில் பார்க்கிறோம். அதை தொடர்ந்து நம் வேதத்தில் பார்க்கிறோம், லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம், எல்லாருக்கும் தெரிந்த வேத வசனம் தான், நினைவு பூட்டுகிறவங்களுக்கு. இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போகிறத பார்க்கிறோம். ஆனால் அந்த பரிசேயன் என்ன பண்ண, எப்படி ஜெபம் பண்ணுறான்னா, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று இவனுக்குள்ள ஒரு பெருமை. அவன் என்ன சொல்லி ஜெபிக்கிறான்னா, மத் மற்றவங்களை ஒரு சூ கை நீட்டி காமிக்கிறான், இந்த மனுஷனை போல நான் ஜெபிக்கிறதில்லை, இவர்களை போல நான் இல்லை, என்கிட்ட அநியாயம், விபச்சாரம், இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் இல்லாத நான் நல்லா ஜெபிக்கிறேன் என்று தனக்குள்ள ஒரு பெருமையான ஜெபம் பண்ணுறான். அது மாத்திரமல்ல, நான் தசமபாகம் கொடுக்குறேன், நான் உபவாசிக்கிறேன், நான் எல்லா கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறேன் என்று மற்றவனை ஜெபிக்கிறத அசட்டை பண்ணி மற்றவனே ஒரு குற்றவாளியாக நினைத்து தன்னைத்தானே பெருமைப்படுத்தி அவன் ஜெபிக்கிறபடியால் அவனுடைய ஜெபம் கேட்கப்படுவதில்லை. ஆகவே தான் இப்படிப்பட்ட ஜெபம் கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பானது. இப்படிப்பட்ட ஜெபங்கள் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் போகு போகுவ போவதில்லை என்று பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், இவன் பெருமையாக ஜெபிக்கிற ஜெபம். அப்போ பெருமையான ஜெபம் கர்த்தருடைய சந்நிதியில் எட்டுகிறதில்லை என்று பார்க்கிறோம். அடுத்ததாக யாக்கோபு நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டுமென்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். இந்த இடத்துல யாக்கோபு சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய நாம் ஜெபம் கேட்கப்படாததற்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், உங்கள் இச்சைகளை நிறைவேறும்படி செலவழிக்க வேண்டும் என்று. அப்போ ஜெபத்தில் என்ன பண்ணுறோமா, நமக்கு அநேக வா என்ன சொல்கிறது இச்சைகள், அது வேணும் இது வேணும், மாம்சக்கிரிகள் ஆனாலும் சொல்லி உலக காரியங்கள் அப்படி இச்சையோடு சில நேரத்தை செலவழிக்கணும் என்று நினைத்து நீங்கள் ஜெபிக்கிறபடியால் உங்கள் விண்ணப்பம் கேட்கப்படுகிறதில்ல. அதால் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தில் நீங்கள் என்னென்ன சொல்லி ஜெபிக்கிறீர்களோ அதெல்லாம் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று இந்த இடத்துல பார்க்க. நீங்கள் விண்ணப்பம் பண்ணுறீங்க, ஆனால் உங்க அந்த விண்ணப்பக்கோ அந்த விண்ணப்பத்தோடு என்ன பண்ணுறீங்களேன்னா இச்சைகளை நிறைவேற்றும்படியாக தான் செலவழிக்க வேண்டும் என்று அந்த இச்சைகளை என்னென்ன வேணும் என்று அந்த இச்சையோடு நீங்கள் ஜெபிக்கிறபடியால் தான் நீங்கள் என்ன பண்ண மாட்டேங்கிறீங்களா, நீங்கள் ஜெபம் பண்ணி கூட நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். தேவ ஜனங்களே, ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ஜெபிக்கிற ஜெபத்திற்கு ஆண்டவரோட செவிகள் திறந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்போ ஏன் ஆண்டவரிடத்துல நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்றால், இத்தனை காரியங்கள் வேதத்தை கேளாதபடிக்கு அருவருப்பான ஒரு ஜெபம் கேட்கிறோம், ஜெபிக்கணும் என்று தகாத வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறோம், வீண் வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறோம், பெருமையாக ஜெபிக்கிறோம். இப்படி எல்லாம் பாவத்தை அறிக்கையிடாமல் இப்படி தகாத விதமாய் வீண் வார்த்தைகளை சொல்லி மாயக்காரரை போல தன்னை பெருமைப்படுத்தி கொண்டு இப்படியெல்லாம் ஜெபிக்கிறபடியால் தான் நம்முடைய ஜெபங்கள் கேட்கக்கூடாதபடிக்கு ஆண்டவரை மேகத்தால் மூடிக்கொள்ளுகிறத பார்க்கிறோம். உட்பிரவேசிக்காதபடி அவர் மேகத்தால் மூடிக்கொள்கிறார். அவர் ஜெபத்தை அடைத்து போடுகிறார், நம்முடைய ஜெபத்தை அடைத்து போகிறார். ஏன் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்க்க, ஏன் நான் இப்படி ஜெபிக்கிறேன்னு, உபாசிக்கிறேன்னு, நல்லா ஜெபிக்கிறேனே, ஆண்டவர் ஏன் எனக்கு பதில் கொடுக்கல, ஏன் எனக்கு ஆண்டவர் செவி கொடுக்கல, நான் என்ன தவறு செஞ்சு இப்படியெல்லாம் நான் ஜெபிக்கிறேனே, எனக்கு ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு பதிலும் வரவில்லை என்று நீங்கள் யோசிக்கலாம். தேவ ஜனங்களை நீங்கள் நினைத்து பாருங்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் ஏதாகிலும் ஒரு காரியம், பெருமையான ஒரு ஜெபம், வீண் வார்த்தைகளை சொல்லுகிற ஜெபம், மாயக்காரரான ஜெபம், வேதத்தை கேளாத படிக்கிற ஜெபிக்கிற ஜெபம், இப்படி ஏதாவது ஒரு காரியங்கள் நம்மிடத்துல இருக்கிறதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து, தேவனே இப்படிப்பட்ட காரியங்கள் என்னிடத்தில் இருக்குமானால் என்னை விட்டு எடுத்து போட்டு நான் எப்படி ஜெபித்தால் உங்களுடைய இருதயம் சந்தோஷப்பட, நான் எப்படி ஜெபித்தால் நீங்கள் கேட்குவீங்க என்று தேவனிடத்துல சொல்லி கேளுங்க. கர்த்தருக்கு சித்தமானால், ஆண்டவரோட வருகை தாமதமானால் எப்படி ஜெபித்தால் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார் என்று நாம் தியா தியானிக்கலாம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.